வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைக்கு ஒரு செம்ம நியூட்ரி ரிச்சான ஒரு சூப்பரான weight gaining baby food recipe. குழந்தைங்க அழகாக சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் நைட்டு டின்னராகவோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ லன்ச் டைம்லோ எந்த டைமில் வேணாலும் குழந்தைக்கு செய்து கொடுக்கலாம். இந்த ரொம்பவே சூப்பரான வெயிட் கெய்னிங் babyfood செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் வந்து ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆன உடனே இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. சீரகம் பொரிஞ்சோடனே கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கேரட்டு மேலே இருக்கிற தோல்லாம் சீவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ, குழந்தைக்கு சூப்பராக வெயிட் போடும், அதையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட சிவப்பு அவல் நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே பாசிப்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு, அதையும் நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சத்தான வெயிட் கெய்னிங் babyfoodக்கு டக்குன்னு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு காரத்துக்கு கொஞ்சம் பெப்பர் தூளும் கொஞ்சம் சால்ட்டும் வந்து சேர்த்துக்கிறேன். சால்ட்டு கொடுத்து பழக்காத குழந்தைங்களுக்கு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்துருக்கிற கேரட்டு, ஸ்வீட் பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் அவல், பாசிப்பருப்பு, நெய் எல்லாமே அவ்வளோ சூப்பராக வெயிட் போடும் குழந்தைக்கு. இப்போ 5 விசிலுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கோம். ஒரு மேஷர் வச்சு நல்லா சாஃப்டாக மசிச்சுட்டு இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், லன்ச் டைமில் கொடுக்கலாம், டின்னர் டைமில் கொடுக்கலாம், எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு இந்த சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.